I don't give you, sir. No, I don't go. It's my money.
I'm not. You're not giving it to us. I'm seizing this money from you. There is a difference. A gentleman been found by security. Been brought round to the OB office with approximately £10,000. So it comes from his earnings as his taxi driver in London. So we're just on our way to the office now to investigate. Oh, so how you doing?
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ஒரு புதிய ஐடியா உங்களுக்கு சொல்கிறேன்னு நினச்சி பெரிய அளவில் சந்தோஷப்படுறேன். அதாவது ஒரு விடயத்தை நாங்கள் சிம்பிளாக புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் என்னதான் பணம் சம்பாதிச்சாலும், இவ்வளவோ கோடி கோடியாயோ லட்சம் லட்சமாயோ களவு வேலை செய்து கள்ள வேலை செய்து சம்பாதிச்சாலும் அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு சிம்பிளாக தெரியும், அது எந்த நாட்டுக்கெல்லாம் இருக்குது, நான் எப்போ வேணுமென்றாலும் இவர்கிட்ட எடுக்கலாம் என்று. அதுதான் உண்மையான இயல்பான ஒரு விடயம். தமிழர்களே, அதை புரிந்து கொண்டீர்களா இருந்தால் நீங்கள் செய்வது என்னென்றது உங்களுக்கு விளங்கும். நீங்கள் அந்த பணம் உங்களுடையா அல்ல அரசாங்கத்தின்டையானது உங்களுக்கு விளங்கும். ஸோ இப்போ நடந்த ஒரு தமிழற்ற கதி என்ன நடந்திருக்கு? ஒரு டாக்ஸி டிரைவர் ஏர்போர்ட்டுக்குள்ளே அம்பிட்டிருக்கிறார் ஒரு தமிழர். ஸோ அவர் அம்பிட்டு என்ன செய்திருக்கிறார்? பணத்தை கொண்டு போக முயற்சி செய்திருக்கிறார். அதாவது பலருக்கு தெரியுமோ தெரியாதோ, எனக்கு தெரியாது. நானும் ஒரு காலத்தில் சில விடயங்களை அனுபவப்பட்டபடியாக அந்த அனுபவத்தை உங்களுக்கு பரிமாறிக்கொள்வோம் என்றக்காக இந்த வீடியோ உங்களுக்காக. அதாவது ஒரு நாட்டை விட்டு ஒரு நாட்டுக்கு போய்க்க என்ன கொண்டு போகக்கூடாது, என்ன கொண்டு போகலாம்ன்றது அந்த நாட்டு சட்டங்கள் பலவிதம். எனக்கு தெரியாது இங்கிலாந்தில் இருந்து வெளியேறக்குள்ள நாங்கள் எவ்வளோ பணத்தை கொண்டு போகலாம் வெளியிலே என்று. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஜெர்மனிலேருந்து நான் பிரான்ஸுக்கு வாரண்டா, அதாவது காரில் வாரண்டா கூட நான் 10,000 ஈரோட வெளியில் வருவனாக இருந்தால் அதை பிடிச்சி காரில் மறித்து அதை 10,000 ஈரோவை கண்டுட்டார்களா இருந்தால் கட்டாயம் அதை பறிச்சுட்டு வரார்கள். நீங்கள் 10,000த்துக்கு உள்ளே, அதாவது குறைஞ்சது 8,000 6,000 என்று கொண்டு போனால் கூட அதுக்கு எங்கால என்று காட்டிட்டு கொண்டு வரலாம் திருப்பி. ஆனால் அதுக்கு மேலே என்றால் சரியான பொருள் இல்லாமல் நீங்கள் அந்த காசை வெளியில் எடுத்துக்கொண்டு போக முடியாது. அதுதான் அந்த நாட்டு சட்டம். அதே மாதிரி இங்கிலாந்தை விட்டு நாங்கள் வெளியில் கொண்டு போய்க்கல அந்த பணத்தை நாங்கள் கொண்டு போயிடலாம். அது எவ்வளோ தொகைன்றது எனக்கு தெரியாது. ஆனால் இன்டர்நெட்டில் நீங்கள் அடிச்சிங்கன்னா வழியாக பார்க்கலாம். ஸோ இவரும் ஒரு தொகை பணம் 10,000 பணத்தை வெளிநாட்டுக்கு வேறு நாட்டுக்கு, அதாவது இலங்கைக்கோ இல்லை எங்கேயோ கொண்டு போக டிரைவ் பண்ணிக்க இங்கிலாந்து ஏர்போர்ட்டில் பிடிபட்ட இவர். ஸோ இவர் கேட்குற கேள்வியெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. ப்ளீஸ் என்ற பணம் தராமல் நான் தந்த பணத்தை தராமல் நான் போக மாட்டேன்னு கொஞ்சம் டைட்டாக சொன்னேன். ஆனால் அந்த ஆஃபீஸர் அதே மாதிரி சிம்பிளாக சொன்னார், தயவுசெய்து பணத்தை நீங்கள் தரையில், பணத்தை நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து பறிச்சிருக்கிறோம். சரி, பணத்தை தந்ததுக்கும் பறிச்சதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இனி பணம் அவர் சரியான ஒரு பொருள் காரணங்கள் காட்டினால் மட்டும் அந்த பணம் அவருக்கு சொந்தம், அப்படி இல்லாட்டி அது இந்த நாட்டுக்கு சொந்தம், அதாவது தாய் நாட்டுக்கு சொந்தம். அதுதான் நாங்கள் உழைக்கிறது அளவுக்கு மீறி நித்திரை இல்லாமல் டாக்ஸி ஓடி இருப்போம், எல்லாம் செய்திருப்போம். ஆனால் கடைசி வரையும் அதுக்கு ஒரு வருமான வரி கட்டி ஒழுங்காக அது வருமா இருந்தால் மட்டும்தான் அது எப்பவும் என் பணம். அல்லாட்டி உன் பணம் என் பணம் அவ்வளோதான். அது அந்த தாய் நாட்டு பணம். அதால் அந்த தாய் நாட்டுக்கு தான் சொந்தம் என்று அவர்கள் அதை பறிச்சு விடுவார்கள். தயவுசெய்து நீங்கள் நாட்டை விட்டு நாடு போய்க்கல நகையோ பொருளோ இல்லாட்டி பணமோ என்னவும் கொண்டு போங்க, இல்லையாண்டு இல்லை. ஆனால் அளவுக்கு மீறி கொண்டு போவாங்க. கொண்டு போகிறது மட்டுமன்றி கொண்டு வரைக்குள்ளே உங்களுக்கு அது அதே பிரச்சனை வரும். ஸோ அந்த பிரச்சனையை சமாளிக்கிற மாதிரி ஒரு ஐடியா போடுங்க. 2 பேர் 3 பேர் போய்க்கல பிரித்து கொண்டு போவோம், ஒரு ஆள்கிட்ட மட்டும் கொண்டு போவாங்க. அப்போ அது ஓரளவு நாங்கள் தப்பிக்கொள்ளலாம். அதை விட சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு ஐடியா, அது சாத்தியக்கூறு இல்லைன்னு எனக்கும் தெரியும், என்றாலும் முடிஞ்ச அளவு சொல்கிறேன். பணத்தை கொண்டு போகிறதா இருந்தால் பணத்துக்குன்னு ஒரு பேக்கை போட்டு பேக்கில் பணத்தை கொண்டு போகாதுங்க. உங்கள்கிட்ட காய்ச்சட்டை பொக்கெட்டுகளுக்குள்ள வச்சிங்களா இருந்தால் அந்த பணம் நீங்கள் எடுத்து அந்த மிஷினுக்கால வச்சு அங்கால போயிட்டு அதால் வந்துட்டா இருந்தால் அதுக்கு பிறகு திருப்பி நீங்கள் தூக்கி பொக்கெட்டுக்கு வச்சு கொண்டு போகிறீங்களா இருந்தால் அந்த பணம் உங்களுக்கு தான். ஏண்டா என்னதான் ஹேண்ட் லக்கேஜ் அதில் இது எல்லாத்தையும் செக் பண்ணாலும் பொடி செக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். அந்த நேரம்ன்றது வந்து நீங்கள் சில நேரத்தில் அந்த இடத்துல திடமான பதிலை சொன்னீங்கன்னா உங்களோட பொடியில் தொடுறதுக்கு அவைக்கு எலோட் இல்லை. அப்படி இல்லை உங்களோட பதிலில் ஒரு பதட்டம் இருந்தால் மட்டும் உங்களோட பொடி செக்கப்பில் அந்த பணமும் பறிபோகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்சால் பணத்தை உழைங்க, உழைக்க வேணாம்னு சொல்லல, உழைக்கிற பணத்தை அண்டண்டாடே அனுபவிங்க. இப்படி சேர்த்து வச்சு கொண்டு போய் ஒரு அடியாக தாரவாக்காதீங்க. நன்றி, வணக்கம்.